நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா மெயின் ரோடு பேஸில் ஸ்மால் பட்ஜெட்டில் ஒரு லேண்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நம்ம இன்னைக்கு பார்க்குறோமுங்க. பாருங்கள், மெயின் ரோடுங்க, 50 சென்ட்டுங்க. பக்கத்தில் கம்பெனிஸ்லாம் இருக்குது பாருங்க. கம்பெனி கட்டுறதுக்கு சூப்பரான லேண்டுங்க. நல்ல செம்மண்ணுங்க. இந்த மாதிரி மண்ணோட பூமி பார்க்குறதெல்லாம் ரொம்ப ரொம்ப சிரமம்ங்க. மண் பாருங்கள், சூப்பர் மண்ணுங்க. ஆன் ரோடு மெயின் ரோடு பேஸில் 50 சென்ட்டுங்க. இந்த லேண்டு வந்து பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு கம்பெனி பர்பஸ்க்கு சூட்டபிள் ஆகுங்க. இதனோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 50 சென்ட்டு 37 லட்சம் ரூபா சொல்கிறாங்க. சூப்பரான லேண்டுங்க. இந்த மாதிரிக்கு லேண்டு வந்து வாங்குறது ரொம்ப சிரமங்க. இந்த லேண்டுக்கு நியரஸ்ட்டாக ஒரு சென்ட் வந்து பார்த்தீங்கன்னா 1 லட்சம் ரூபாய்க்கு சேல்ஸ் ஆகிக்குதுங்க. நம்ம தான் முடிச்சு கொடுத்துருக்குறோமுங்க. அந்த லேண்டுக்கு நியரஸ்ட்டாக தான் இந்த லேண்டு வருதுங்க. சூப்பர் லேண்டுங்க, இது மிஸ் பண்ண வேண்டாமுங்க. 50 சென்ட்டுங்க. ஸ்மால் பட்ஜெட்டில் இன்றைக்கி மெயின் ரோட்டில் பூமி வாங்குறது ரொம்ப ரொம்ப சிரமங்க. எம்டிஆர் ரோடுங்க, மேஜர் டிஸ்ட்ரிக்ட் ரோடும்பாங்க. இந்த லேண்டு வந்து எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பூலவாடிங்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆகிக்குதுங்க. கரெக்டாக பூலவாடி பஜார்லேருந்து இந்த லேண்டுக்கு 2 கிலோமீட்டருங்க. நீங்கள் மீட்டரில் வந்து செக் பண்ணியே பார்க்கலாமுங்க. சூப்பர் லேண்டுங்க. பாருங்க, ரோடு எவ்வளோ பெரிய ரோடுங்க. அதிகமான போக்குவரத்து இருக்கிற ரோடு பேஸுங்க. இந்த லேண்டுக்கு நியரஸ்ட்டாக டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் நிறைய வாங்கிக்கிறாங்க. நம்ம தான் வாங்கி கொடுத்துக்கிறோமுங்க. எல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட்டு பண்ணிக்கிறாங்க. நல்லா செம்மண்ணுங்க. இந்த மாதிரி லேண்டுகளை ஒரு சில லேண்டுங்க மட்டும்தான் விற்பனைக்கே வருங்க. பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா குடியிருப்பு பகுதிங்க, இல்லை வீடுக, கம்பெனிஸ் இருக்குதுங்க நிறைக்கா. இந்த லேண்டுக்கு வாய்க்கால் பாசனம் அவைலபிளாக இருக்குதுங்க. வாட்டர் சோர்ஸும் நல்லா இருக்குங்க. இந்த லேண்டு நீங்கள் பார்க்க வர்ற மாதிரி இருந்தால் என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். 9943967293ங்க. நன்றி, வணக்கம்.